வணக்கம், என் பேர் செந்தில்குமார். நான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட். பெங்களூரில் எண்முறை மருத்துவராக ஃபிசியோதெரபிஸ்டாக பணிபுரிந்து வருகிறேன். இந்த வீடியோ டிஸ்க் ப்ரொலாப்ஸ் பற்றின விளக்கத்துக்கான வீடியோ. இது விளம்பரத்துக்காக ரிலீஸ் பண்ணல, விளக்கத்துக்காக ரிலீஸ் பண்ணுறேன். நமக்கு சமீப காலமாக முதுகு வலி பிரச்சனை ரொம்ப அதிகமாகிடுச்சு. டாக்டர்கிட்ட நம்ம ரொம்ப அதிகமாக முதுகு வலி பிரச்சனைக்குன்னு போகிறோம். முதுகு வலி வரதுக்கான காரணங்கள் பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் ரொம்ப பொதுவான காரணம் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ்னால் என்ன? அதாவது முதுகில் மொத்தம் 33 குருத்தெலும்பு இருக்குது. இதுதான் ஒரு குருத்தெலும்பு. இந்த ஒவ்வொரு எலும்பும் இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒவ்வொன்றா அரேஞ்ச் ஆகி மொத்தம் 33 குருத்தெலும்பும் ஒவ்வொன்றுக்கு மேலே ஒவ்வொன்றா அரேஞ்ச் ஆகி இதுதான் ஸ்பைனல் கார்டு, ஸ்பைனல் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பைனல் காலத்தில் 33 எலும்பும் ஒன்றுக்கு மேலே ஒவ்வொன்றா அரேஞ்ச் ஆகிருக்கு. இந்த 33 எலும்புகளுக்கு இடையில டிஸ்க் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. நீங்கள் வெள்ளையாக அதில் பார்க்கலாம் இந்த வீடியோவில். இது வந்து ஒரு டம்மி டெமோவுக்காக காமிக்கிறேன். இந்த ஒவ்வொரு எலும்புக்கு இடையிலையும் இந்த டிஸ்க்குங்கிற பகுதி இருக்குது. இந்த டிஸ்க் பகுதி வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி நமக்கு ஆக்ட் ஆகும். அதாவது நம்ம நடக்கிறோம், குதிக்கிறோம், உட்காடுறோம், ஒவ்வொரு டைம்லேயும் உடம்புல நிறைய அதிர்வுகள் போகும். அந்த அதிர்வுகளை தாங்கிறதுக்காக இந்த டிஸ்க்குங்கிற ஒரு பகுதி இந்த 33 குருத்தெலும்புக்கு இடையில இருக்குது. மொத்தம் நமக்கு 23 டிஸ்க் இருக்குது இடையில இந்த ஸ்பைனல் காலத்தில். இந்த ஒவ்வொரு டிஸ்க்குக்கும் இடையில எப்படி ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா, இந்த டிஸ்கில் நிறைய வாட்டர் கண்டென்ட் நிறைய இருக்கும். நம்ம அதிர்வுகளை தாங்கிறதுக்காக இந்த வாட்டர் கண்டென்ட் இந்த டிஸ்கில் நிறைய இருக்குது. நம்ம ஒவ்வொரு டெய்லி நம்ம வேலை செய்யும் போதும் இந்த அதிர்வுகளை தாங்கிறதுக்காக இந்த டிஸ்கில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட் கொஞ்சமாக ஊஸ் ஆகி, அதாவது கொஞ்சமாக கசிஞ்சு கசிஞ்சு இந்த நம்ம அதிர்வுகளை தாங்கிக்கிறதுக்கு உதவுது. இந்த நீங்கள் இந்த இடைப்பட்ட இந்த குருத்தெலும்புக்கு இடையில நீங்கள் பார்க்குற இந்த ஹோல் தான் வந்து ஸ்பைனல் கார்டு உள்ளே போகிறதுக்கான வழி இது. இந்த ஸ்பைனல் கார்டு உள்ளே போயிட்டு இந்த ஸ்பைனல் கார்டுக்குள்ளே இருந்து வெளியில் நீங்கள் பார்க்குற இந்த சைடில் நீங்கள் நார் மாதிரி பார்க்கலாம். இந்த சைடில் நீங்கள் பார்க்குறது தான் நர்வ் ரூட் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த நர்வ் ரூட் என்ன ஆகும் அப்படின்னா, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த 33 குருத்தெலும்புகளுக்கு இடையில இருக்கிற சில டிஸ்க்குகள் சில நேரத்தில் கசிஞ்சு வெளியில் வர ஆரம்பிக்கும். நம்ம சில டைம் ஏதாவது ஆக்சிடென்ட்னாலையோ இல்லை குதிக்கிறதுனால, மேலேருந்து குதிக்கிறதுனால, சிலருக்கு பல்வேறு காரணங்களால் இந்த டிஸ்க் வெளியில் வரலாம். இந்த டிஸ்க்கு வெளியில் வர ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பக்கத்தில் நீங்கள் பார்க்குற இந்த எலும்பு இந்த எலும்பு வெளியில் வந்தவொடனே இந்த நரம்பு இங்கே இருக்குல்ல, இந்த டிஸ்க்கு வந்து இந்த நரம்பு அழுத்த ஆரம்பிக்கும். இந்த நரம்பு அழுத்த ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த நரம்பு வந்து உடம்புல ஒரு சென்சிட்டிவான பார்ட். இந்த நரம்பை இந்த டிஸ்க் வெளியில் வந்து அழுத்த ஆரம்பிக்கும் போது, அதாவது சிலருக்கு முதுகில் பின்னாடி இருந்து முதுகு பின்னாடி, அதாவது இடுப்பு பின்பகுதியில் எலும்பு இந்த நரம்பு அழுந்துறதுனால இந்த வலி காலுக்கு வரலாம். இதுதான் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ்க்கான ஃபிசியோதெரப்பி மருத்துவம் என்னங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.